நூற்றி நாற்பது மாண்புமிகு உறுப்பினர் சி வி எம் ஜி எழிலரசன், மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினர் கோரிய அந்த கன்னியம்மன் திருக்கோயிலுக்கு சொந்தமான திருக்குளம் என்பது இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இல்லை. இருந்தாலும் அவர் கோரிய அந்த குளத்தை தனியார் பங்களிப்போடு அவரும் நானும் சேர்ந்து அந்த குளத்தை திருப்பணி செய்வதற்கு எடுத்துக்கொள்வதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் எழிலரசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர் அவர்கள் அளித்த பதிலுக்கு முதலில் வரவேற்று, அதை போலவே காஞ்சிபுரத்தில் உள்ள சாந்தலீஸ்வரர் கோயில் என்பது வியாசர் அவர்களால் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட கோயில் என்று சொல்லப்படுகிறது. அக்கோயிலுக்கு பொதுமக்கள் அதிக அளவில் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது போன்ற வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கிற காரணத்தினால் அங்கே உள்ள அந்த குளத்தினை சீரமைத்து தருவதன் மூலமாக, ஏனென்றால் அது சிதலமடைந்திருக்கிறது, அது பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு உகந்ததாக அமையும் என்பதனை மாண்புமிகு அமைச்சரிடம் கோரிக்கை வைத்து, அதே போல காஞ்சிபுரத்தில் உள்ள காயகரி காயாரோகணேஸ்வரர் என குரு கோயில் ஒன்று இருக்கிறது. அது எட்டாம் நூற்றாண்டில் முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. அந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான இரண்டரை ஏக்கர் நிலம் காலியாக உள்ளது. அதை எந்த விதமான ஆக்கிரமிப்புகளுமே இல்லாமல் பாதுகாக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நிலத்தில் ஒரு திருமண மண்டபம் கட்டித் தருகிற பொழுது அது பொதுமக்களுக்கு ஏதுவாக அமையும் என்பதனை அரசு கட்டித்தர முன் வருமா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய அந்த சாந்தாலிங்கேஸ்வரர் திருக்கோயிலுக்கு ஏற்கனவே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருக்குளம் படித்துறை சீரமைக்கின்ற பணிக்கு ஏற்கனவே மதிப்பீடு தயார் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. போதிய நிதி வசதி இல்லை. இருந்தாலும் அவர் கோரிய இந்த திருக்கோயிலுக்கு ஆணையர் பொதுநல நிதியிலிருந்து இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவினை பெற்று மானிய கோரிக்கையில் எடுத்துக்கொள்வதற்குண்டான வழிவகைகளை காண்போம். அதேபோல் அவர் கோரிய மற்றொரு திருக்கோயிலுக்கும் சொந்தமான இடம் இரண்டரை ஏக்கர் இருக்கின்றது. ஐந்தரை கோடி ரூபாய் அளவிற்கு மதிப்பீடு தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கும் போதிய நிதி வசதி அந்த திருக்கோயில் இல்லாததால் பெரிய கோயிலிருந்து கடனாகவோ அல்லது ஆணையர் பொதுநல நிதியை பெற்றோ மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அந்த திருக்கோயிலுக்கு திருமண மண்டபமும் மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் எழிலரசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர் அவர்கள் மிகுந்த அன்போடு இதை தெரிவித்தமைக்காக தொகுதி மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்து, அதே போன்று பிள்ளையார்பாளையம் என்று சொல்லக்கூடிய நெசவாளர்கள் அதிகம் வாழக்கூடிய காஞ்சிபுரத்தில் உள்ள அந்த பகுதியில் கச்சபேஸ்வரர் திருக்கோயில் என்று ஒன்று இருக்கிறது. அந்த கோயில் அருகாமையிலே தான் அறிஞர் அண்ணா நூற்றாண்டு பூங்காவும் அமைந்திருக்கிறது. அங்கே குடியிருப்புகளும் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு அதிக அளவில் நிதியும் இருப்பதாக நான் அறிய வருகிறேன். எனவே அந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு ஏக்கர் நிலம் இருப்பதனால் அந்த இடத்தில் அந்த திருமண மண்டபத்தை கட்டித்தர முன் வருவாரா என்று அறிந்து அறிய விரும்புகிறேன். கூடுதலாக இன்னொரு கேள்வி எது என்று சொன்னால், ஏற்கனவே தொன்மையான ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுக்கு திருப்பணி மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்ததின் அடிப்படையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நேரடியாக ஆய்வு செய்து அதற்கான திருப்பணி தொடங்குவதற்கு உத்தரவிட்டு அந்த பணிகள் மேற்கொண்டு வருகிறது. அதை விரைவாக முடித்து என்றைக்கு நாம் குடமுழுக்கு விழா காண வேண்டும் என்று பொதுமக்களோடு நானும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன். குடமுழுக்கு விழாவினை விரைவாக எப்பொழுது செய்து தரப்படும் என்பதனை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய இந்த கச்சாபேஸ்வரர் திருக்கோயிலுக்கு ஏற்கனவே ஐந்தரை கோடி ரூபாய் செலவில் மதிப்பீடு தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கும் போதிய நிதி வசதி இல்லை. இதற்கும் கூடுதலாக வருமானம் இருக்கின்ற திருக்கோயிலிருந்து கடனாக பெற்று இந்த பணியையும் மாண்புமிகு முதல்வர் உத்தரவை பெற்று பணிகள் மேற்கொள்ளப்படும். அதோடு மட்டுமல்லாமல் காஞ்சிபுரம் நகரமே திருக்கோயிலின் நகரம். நூற்றி அறுபத்தெட்டு திருக்கோயில்கள் அந்த மாவட்டத்தில் மாத்திரம் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமாக இருக்கின்றது. இந்த ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆய்வுக்கு அழைத்து சென்றார். அதில் ஆயிரங்கால் மண்டபம் இருக்கின்றது. பதினேழு ஆண்டுகளாக அந்த ஆயிரம் கால் மண்டபம் பயன்பாட்டு இல்லாமல் மூடி வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திறக்காத திருக்கோயிலுடைய கதவுகள் கூட திறந்தது என்ற வரலாறு திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் மாண்புமிகு முதல்வருக்கு உண்டு. அந்த வகையில் இந்த கோயிலுடைய ஆயிரங்கால் மண்டபத்தை பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு திறந்து வைத்த பெருமை மாண்புமிகு முதல்வருக்கு உண்டு. இந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் ஸ்கூல் திருக்கோயில் சார்பில் திருக்கோயில் கிங்ஸ்லி என்ற அறக்கட்டளை சார்பில் நடந்து கொண்டிருந்த பள்ளி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மூடப்பட்டது. மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு வந்தவுடன் அந்த பள்ளியையும் திருக்கோயில் சார்பில் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு பதினோரு கோடி ரூபாய் செலவில் முப்பத்தி ரெண்டு கூடுதல் வகுப்பறைகளோடு அந்த பள்ளியில் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேர் இன்றைக்கு ப- பயின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த பள்ளிகளுக்கும் கல்வி கற்கின்ற ஒரு கடவுளாக இருப்பவர் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஏகாம்பரநாதர் ஸ்கூல் திருக்கோயிலுடைய திருப்பணிகள் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இருபத்தி மூன்று பணிகள், எட்டு பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. மீதம் பதினைந்து பணிகள் நிறைவுற்று செப்டம்பர் மாதம் குடமுழுக்கு நடத்தப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விழா.